ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு காலையில் மீன் வாங்கிட்டு வந்துட்டாங்க. நான் போகலை, எங்கள் வீட்டுக்காரங்க தான் வாங்கிட்டு வந்தாங்க. என்னென்ன மீன் பார்க்கலாம் வாங்க. இந்த பாருங்க சாலை. ரொம்ப நாளைக்கு பிறகு சாலை கிடைச்சிருக்கு எனக்கு. சாலைன்னா விடுறதில்ல. எங்கள் வீட்டில் பூனைக்குட்டி, நாய். இந்தா இவன் நல்லா பொரிச்சு கொடுத்தா நல்லா சாப்பிடுவான். அப்படித்தானமா? ஆ பார்க்கறது பாருங்க, பொரிச்சு தரேன்னு. அப்புறம் இந்த பாருங்க வெலை மீன். வெலை மீன் வந்து ஒரு அஞ்சு வெலை மீன் இருக்கு பாருங்க. அஞ்சு வெலை மீன். அப்புறம் இந்த பாருங்க ஷீலான்னு சொல்லுவீங்க, நாங்க ஊளின்னு சொல்லுவோம் இந்த மீனை. இதுல ஒரு ரெண்டு இருந்தது. என்னன்னுங்க இந்த இருக்கு பாருங்க. அப்புறம் இது என்ன இது என்ன பாறைன்னு தெரியல, இருக்கு கொச்சாம்பாறை மாதிரி இருக்கு. அப்புறம் சீலா வஞ்சிர மீன்பாங்க, இதை நாங்க சீலா சொல்லுவோம். பாருங்க என்ன அழகா இருக்கு பார்க்க. இது ஒரு ரெண்டு சின்னதும் பெருசுமா. அப்புறம் ரோமியோ, இதை நிறைய பேர் சங்கரா மீன் சொல்றீங்க. எங்க ஊர்ல ரோமியோ. இது ஒரு மூணு நல்ல பரவாயில்லாம இருக்கு சைஸ். பொரிச்சும் சாப்பிடலாம், குழம்பு வச்சும் சாப்பிடலாம், சூப்பரா இருக்கும் தண்ணி பண்ணா. அப்புறம் இந்த மீன் பேர் எனக்கு தெரியவே இல்லை. மீன் பேர் தெரிஞ்சா கமெண்ட்ல சொல்லுங்க. அப்புறம் கட்டா மீன் ஒண்ணு. இது நல்லா இருக்காது, இருந்தாலும் பூனைக்காய் வச்சு போட்டுக்கலாம். இவ்வளவுதான் இன்னைக்கு. இது வந்து சால் நூத்தம்பது ரூபா. இந்த மீன் எல்லாம் சேர்ந்து இரநூத்தம்பது ரூபா. மொத்தம் இன்னைக்கு மீன் வாங்கின செலவு நானூறு ரூபாய். இது அதிகமா கம்மியானு கமெண்ட்ல சொல்லுங்க.